வணக்கம் மக்களே, இன்று நாம் காண இருப்பது காளிங்க நர்த்தனம் என்கிற ஸ்ரீ கிருஷ்ணரின் கதையைத்தான் பார்க்க போகின்றோம். ஆழ்வார் திருநகரியில் ஸ்ரீ நம்மாழ்வாருக்கு அடைக்கலம் கொடுத்த வயதான புளிய மரம் ஒன்று உள்ளதை அனைவரும் அறிவோம். இதன் வயது ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கும் மேல் ஆகின்றதாம். இதை காரணம் காட்டி துவாபர யுகம் முடிந்துவிட்டதாக சொல்பவர் உண்டு. அதேபோல் யமுனை கரையில் குழந்தை ஸ்ரீ krishnan சிறுவர்களுடன் ஒரு கடம்ப மர நிழலில் விளையாடுவது வழக்கம். தற்பொழுது அதன் வயதும் ஐயாயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கும் மேலாகின்றது என்று சொல்பவர்கள் உண்டு. இந்த மரத்தின் மீது ஏறி குதித்து காளிங்கன் என்கிற பல தலைகளை கொண்ட நாகத்தை அடக்கினாராம் ஸ்ரீ krishnan. அப்பொழுது ஸ்ரீ கிருஷ்ணருக்கு சுமார் ஏழு எட்டு வயது இருக்குமாம். கருடனுக்கும் நாகத்திற்கும் எப்பொழுதும் இயற்கையில் பகை உண்டு. கடலில் இருந்த காளியன் என்கிற நாகத்திற்கு கருடன் அடிக்கடி தொந்தரவு செய்து வந்ததால் இந்த நாகமானது குடும்பத்துடன் குடிபெயர்ந்து யமுனை ஆற்றில் குடிபுகுந்ததாம். ஏன் யமுனை ஆற்றில் குடிபுகுந்தது தெரியுமா? இதற்கும் ஒரு கதை இருக்கின்றது. ஒரு முறை சௌபரி முனிவர் யமுனை ஆற்றங்கரையில் கடும் தவம் புரிந்து வந்தார். அப்போது மீனை கவ்விச் சென்ற கருடனின் அலகிலிருந்து நழுவிய மீன் தவம் செய்யும் முனிவரின் தலையில் விழுந்துவிட்டது. தவம் கலைந்ததால் கோபம் கொண்ட முனிவர், இனிமேல் கருட இனம் இந்த இடத்தில் பறந்தால் இறக்கைகள் கருகி இறந்து விடுவீர்கள் என்று சாபமிட்டு விட்டாராம். அதன் பிறகு கருட பட்சிகள் அந்த இடத்திற்கு வருவதில்லை. எனவே யமுனையிலுள்ள மடுவை பாதுகாப்பான இடமாக கருதி அங்கே வாழ்ந்து வந்தது காளியன் பாம்பு. அந்த மடுவில் நிரம்பிய நீரில் தான் சுதந்திரமாக தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்திருந்தது. ஆனால் காளிங்கன் கொடிய விஷத்தை அடிக்கடி வெளியேற்றியதால் அந்த நீரை அந்த பகுதியில் உள்ள மக்களால் பயன்படுத்த முடியவில்லை. மக்களும் அங்கு செல்ல அஞ்சினார்கள். ஒரு நாள் சிறுவர்களுடன் ஸ்ரீ கிருஷ்ணர் பந்து விளையாடி கொண்டிருந்த போது பந்து ஆற்றில் விழுந்துவிட்டது. அதை எடுக்கச் சென்ற ஸ்ரீ கிருஷ்ணரை காளிங்கன் விரட்டியது. ஸ்ரீ கிருஷ்ணர் அதை அவ்விடத்தை விட்டு அகலச் சொன்னார். கர்வம் கொண்ட காளிங்கன் ஸ்ரீ கிருஷ்ணனை சாதாரண சிறுவன் என்று எண்ணிக்கொண்டு தன்னை யாரும் வெல்ல முடியாது என்று இருமாப்புடன் இருந்தது. பாவம், அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் பகவான் என்று தெரியாதல்லவா? அந்த ஆற்றின் மடுவின் கரையில் அந்த காளிங்கனின் மூச்சு காற்றால் இலைகள் கருகிய நிலையில் அந்த கதம்ப மரம் இருந்தது. ஸ்ரீ krishnan அவருடைய லீலையை ஆரம்பித்து விட்டான். கதம்ப மரத்தின் கிளையிலிருந்து யமுனையின் மடுவில் குதித்த ஸ்ரீ கிருஷ்ணனை நோக்கி சீறி பாய்ந்து வந்தது காளிங்கன்.
லாவகமாக அதன் தலைமேல் தாவிய ஸ்ரீ krishnan அதன் தலைகள் மீது மாறி மாறி நர்த்தனம் செய்வதைக் கண்ட காளிங்கனின் மனைவிமார்கள் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் தங்கள் கணவரை மன்னித்து உயிர் பிச்சை கொடுக்குமாறு வேண்டி நின்றனர். அந்த நிலையில் காளியங்கனும் சரணடைந்தான். ஸ்ரீ கிருஷ்ணனும் அவரது வேண்டுகோளை ஏற்று மன்னித்து அருளினார். கிருஷ்ணரிடம் சரணடைந்த காளியனை கடல் பகுதியில் உள்ள ரமண தீபத்தில் குடிபுகுமாறு ஆணையிட்டார். அதற்கு காளியன் தான் வேறு இடம் சென்றால் தனக்கு கருடனால் தீங்கு நேருமே என்று அழுதது. அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர், நான் உன் தலைகள் மீது நர்த்தனமாடிய போது ஏற்பட்ட என் திருப்பாதங்கள் பதிந்த தடம் உள்ளது. எனவே நீ ஒரு பாகவதனாகிவிட்டாய். ஒரு பாகவதனான உனக்கு கருடனால் எந்தவித தீங்கும் ஏற்படாது. எனவே நீ இங்கிருந்து சென்று அங்கே வாழ்ந்திருக்கலாம் என்று அடைக்கலம் கொடுத்தான். அது மறுபடியும் குடும்பத்துடன் கடலாகிய ரமண தீபத்தில் குடிபுகுந்தது. ஸ்ரீ கிருஷ்ணர் காளியனை நர்த்தனம் செய்ய, அதாவது மரணம் செய்விக்க தீர்மானித்த போது அண்ணன் பலராமனை அழைத்துச் செல்லவில்லையாம். காரணம் என்ன தெரியுமா? காளிங்கனும் பாம்பு இனம், ஸ்ரீ பலராமனும் பாம்பு இனமான ஆதிசேஷன் அவதாரம் அல்லவா? இருவரும் ஒரே இனம் என்பதால் அண்ணன் பலராமன் ஸ்ரீ கிருஷ்ணருடைய லீலைக்கு தடையாக இருந்துவிடக் கூடாது என்பதால் தான் பலராமனை அழைத்துச் செல்லவில்லை என்று ஒரு கதை சொல்வார்கள். ஊத்துக்காடு வேங்கடகவி என்பவர் சொல்கின்றார், ஸ்ரீ krishnan காளியனை மர்த்தனம் செய்யச் சென்றபோது காளியன் தலைகள் மேல் தன் திருவடிகளை வைத்தபோது தலைகளை மாறி மாறி கொத்துவதற்காக அசைத்து கொடுத்ததாம். ஆனால் அதன் தலைமேல் அது தன்னை தீண்டா வண்ணம் அதற்கு தக்க ஸ்ரீ கிருஷ்ணரும் அதன் தலைகள் மீது தன் திருவடிகளை மாறி மாறி வைத்தாராம். இந்த நிகழ்வு நர்த்தனம் செய்வது போல் இருந்ததாம். இதை கரையில் நின்று கவனித்த ராதையானவள் அதற்கு ஏற்றாற்போல் கைத்தாளம் போட்டாளாம். இதனை கண்ட ஸ்ரீ krishnan காளியனை மர்த்தனம், அதாவது மரணம் செய்வதை விட்டுவிட்டு தலைகள் மேல் ஆனந்த நர்த்தனம் செய்ய ஆரம்பித்தாராம். அதாவது நடனமாட ஆரம்பித்தாராம். இதை கண்ட தேவர்கள் வானில் தோன்றி பூமாரி பொழிந்தார்களாம். அப்பொழுது நடனத்திற்கு நாயகனான ஸ்ரீ நடராஜனே வந்து அந்த காளிங்க நர்த்தனத்தை ஆச்சரியத்துடன் கண்டு மகிழ்ந்தாராம். இதை ராதை பற்றி பொதுவாக தாளம் போட்டார் என்று அந்த வேங்கடகவி சொல்கின்றார் அல்லவா? இந்த இடத்தில் ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விஷயம் ஒன்று பொதிந்துள்ளது. அதாவது பரமபுருஷனான ஸ்ரீ krishnan காளியனை மரணம் செய்ய எண்ணியே மடுவில் குதித்தார். அருகில் இருந்த ராதையின், அதாவது தாயாரின் கருணையின் அருட்பார்வையின் காரணமாக மர்த்தனத்தை, மரண தண்டனையை தவிர்த்து அந்த சூழ்நிலையை ஒரு ரம்யமான நர்த்தனமாக அமைத்து மன்னித்து அருள் பாலித்தாராம் ஸ்ரீ கிருஷ்ணர். ஸ்ரீ கிருஷ்ணர் தனியாக வந்திருந்தால் மற்ற அசுரர்களை சம்ஹாரம் செய்வது போல் காளிங்கனின் நிலையும் இருந்திருக்கும். ஆனால் காளியனின் நல்ல நேரம் ஸ்ரீ கிருஷ்ணருடன் தாயாராகிய ராதையும் உடனிருந்ததால் அவன் மரணத்திலிருந்து தப்பித்து மன்னிக்கப்பட்டு விட்டான் என்று சொல்லுகின்றார். இந்த காளிங்க நர்த்தனம் லீலைகளை முழுதாக கேட்போருக்கு மனக்குழப்பம் என்பது இருக்கவே இருக்காதாம் என்கின்றனர் நமது பெரியோர்கள். ஓகே மக்களே, மீண்டும் இது போன்ற ஒரு செய்தியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.